அனைவருக்கும் வணக்கம். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்திலே சற்று முன்னர் அமைச்சரவை பேச்சாளரும் அதே போன்று சுகாதார மற்றும் வெகுசர ஊடக அமைச்சருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையிலே நடைபெற்றது. இதன்போது எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். கௌரவ அமைச்சரவை பேச்சாளரோடு அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் திரு ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இதன் போது இணைந்திருந்தார்கள். எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஆணைக்குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகள் தொடர்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அரசியல் யாப்பினுடைய 154 பிரிவுக்கு அமைய மாகாண சபைகளுக்கு தேவையான வள தேவைகள் தொடர்பாகவும் மாகாண சபைகளுக்காக தேசிய பாதீட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி கொடைகள் ஒவ்வொரு மாகாண சபைகளுக்கும் ஒதுக்கீடு செய்து வழங்கும் கோட்பாடு தொடர்பாகவும் விதந்துரைகளை சமர்ப்பித்தல் நிதி ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய ஒவ்வொரு மாகாண சபைக்காகவும் 2025ஆம் ஆண்டினுடைய தேசிய பாதீட்டின் மூலம் ஒதுக்கீடு செய்து வழங்குவதற்காக நிதி ஆணைக்குழுவால் விதந்துரை செய்யப்படும் மீண்டலும் மற்றும் மூலதன செலவு தேவைகள் அடங்கிய அறிக்கை மேற்குறித்த ஆணைக்குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மேலே குறிப்பிடப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விதந்துரைகளை அமுல்படுத்துவதற்கும் அரசியல் யாப்பினுடைய 154 கானா 7வது உபபிரிவினுடைய ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த விதந்துரைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இதுவரை உங்களுக்கு தெரியும், மாகாண சபைகளிலே 100க்கு 80% நிதி சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகிய துறைகளுக்காக செலவிடப்படுகின்றது. எஞ்சிய 20% நிதி சுற்றுலா உட்பட ஏனைய தேவைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுவதாகும். எனவே மாகாண சபைகள் மூலமாக மேற்கொள்ளப்படுகின்ற சேவைகளை வினைத்திறன் உள்ள முறையிலே வழங்குவதற்கும் அதேபோன்று அரசு துறையிலே ஈடுபடுகின்ற மாகாண சபையில் இருக்கக்கூடிய அரசு சேவையாளருடைய வினைத்திறனை மேம்படுத்துவதற்காகவும் குறிப்பாக ஒன்றிணைந்த ஒரு திட்டமிடலாக இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, குறிப்பாக சிறுவர் மந்த போசணை தொடர்பான விடயங்களில் எவ்வாறு மாகாண சபை தலையிடலாம், அவர்களுக்குரிய அந்த கடமைகளை எவ்வாறு நிறைவேற்ற முடியும் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் இதன் போது கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இரண்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது கொழும்பு பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஸ்ரீபாலி வளாகத்தை அபிவிருத்தி செய்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. கொழும்பு பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஸ்ரீபாலி வளாகத்தில் 850 மாணவர்கள் இதுவரை கல்வி கற்கின்றார்கள். மாணவர்களுடைய விளையாட்டு செயற்பாடுகளுக்கு விளையாட்டு மைதானம் ஒன்று இல்லாத ஒரு பிரச்சனை காணப்படுகின்றது. எனவே அது தொடர்பாக அவதானம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஹொரண பெருந்தோட்டத்துக்கு உரியதான தற்போது எந்த ஒரு பயிற்சியையும் மேற்கொள்ளப்படாத 2.5 ஏக்கர் காணி துண்டை பொது மைதானத்துக்கு பாவிக்கக்கூடிய வகையில் ஒதுக்குவதற்காக தொடர்புடைய தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கொட்டகொல பெருந்தோட்ட கம்பெனியுடைய பணிப்பாளர் சபையினுடைய ஒப்புதல் அதற்காக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மேற்குறித்த கருமத்துக்காக மேலே சொல்லப்பட்ட அந்த காணி துண்டை ஒதுக்கீடு செய்து வழங்குதல் தொடர்பில் குறித்த காணியினுடைய தங்க பங்குதாரரான திரைசேரி செயலாளருடைய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கமைய கொட்டகல பெருந்தோட்ட கம்பெனியின் அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஹொரண பெருந்தோட்டத்துக்கு உரிய காணியில் 2.5 ஏக்கர் காணி துண்டை ஸ்ரீபாலி வளாகத்துக்கு உரித்தளிப்பதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகிய கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மூன்றாவது தீர்மானமாக இருப்பது இலங்கை பல்கலைக்கழகங்கள் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட விடயங்கள் தான் மூன்றாவது தீர்மானமாக இருக்கின்றது. இலங்கை பல்கலைக்கழகங்களை உலக தரப்படுத்தல் சுட்டிகளில் உயர்த்தி வைத்தல் மற்றும் சர்வதேசமயப்படுத்துவதற்காக வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் பின்வரும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையொப்பமிடுவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற அடிப்படையில் கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் மக்கள் சீன குடியரசினுடைய ஊஹான் விளையாட்டு பல்கலைக்கழகத்துடனான ஒரு புரிந்துணர்வும் எட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் ஜப்பான் ஐசு பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். மூன்றாவதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் நோர்வே எக்டர் பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்ததாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் ஆஸ்திரேலிய டீக்கின் பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்ததாக மொரட்டுவ பல்கலைக்கழகம் மற்றும் சீன லீன் இ பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்ததாக பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் இந்திய மகாத்மா காந்தி மருத்துவ மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்ததாக இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் சீன ஷென்டோங் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அடுத்ததாக களனிய பல்கலைக்கழகம் மற்றும் மக்கள் ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஹாட்லாண்டிக் நியூயார்க் அரச பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் மற்றும் ஆஸ்திரேலிய ரோயல் மெல்பர்ன் தொழில்நுட்ப நிறுவனத்துடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இறுதியாக களனி பல்கலைக்கழகம் மற்றும் கொரிய குடியரசினுடைய தேசிய கொரிய சமுத்திரவியல் மற்றும் சமுத்திர பல்கலைக்கழகத்துடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதன்போது எட்டப்படுவதற்குரிய அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கல்வி மற்றும் ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் பட்டப்பின் படிப்பு ஆகிய பல துறைகளை உள்ளடக்கியதாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காணப்படுகின்றது. நான்காவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த ஒரு தீர்மானமாக இது காணப்படுகின்றது. அமைச்சரவை பத்திரமாக இது காணப்படுகின்றது. கழிவுகளை ஏற்றிச் செல்வதற்காக பாவிக்கப்படுகின்ற கார்பேஜ் கம்பேக்டர்ஸ் கொள்வனவு செய்வதற்காக 300 மில்லியன் ஜப்பானிய எண் நிதிக்கொடையை பெற்றுக்கொள்வது தொடர்பான ஒரு அமைச்சரவை முடிவாக அது காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக இலங்கையை தூய்மையான பேண்தகு மற்றும் சுற்றாடல் பொறுப்புள்ள ஒரு முன்மாதிரியான மாற்றம் செய்ய எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு தேவையான மேம்பட்ட கழிவு முகாமைத்துவ உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதிருத்தல் மேற்குறித்த நோக்கி அடைவதற்கான பிரதான ஒரு தடையாக அமைய பெற்றிருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைய ஜப்பானிய அரசினால் 300 மில்லியன் என் நிதிக்கொடை வழங்க ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த நிதி மேல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி நிறுவனங்களுடைய கழிவு முகாமைத்துவ ஆற்றலை அதிகரிப்பதற்காக 28 கார்பேஜ் கம்பேக்டர்ஸ் கொள்வனவு செய்வதற்காக பாவிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மேற்பார்வையில் இது அமுல்படுத்தப்பட இருக்கின்றது. மேற்குறித்த கருத்திட்டத்தின் கீழ் மேல் மாகாணத்துக்கு 14, கிழக்கு மாகாணத்துக்கு 8 மற்றும் வடமாகாணத்துக்கு 6 என்றவாறு கார்பேஜ் கம்பேக்டர்ஸ் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. ஜப்பான் பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தினுடைய வேலை திட்டத்தின் கீழ் மேற்குறித்த நிதி கொடையை பெறுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக நகர திண்ம கழிவு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுவதாக இதன் போது சுட்டிக்காட்டப்பட்டது. உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்திக்காக இந்த நிதி, அதாவது ஜப்பானிய அரசினால் ஒரு நிதி கொடையாக இலங்கை அரசுக்கு கிடைக்கப்பெற இருக்கின்றது. அது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. அடுத்த தீர்மானமாக அமையப்பெறுவது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த ஒரு யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. புதிய சப்பிரி கிராமிய கடன் திட்டம் சருசார வட்டி நிவாரண திட்டத்தை 2025ஆம் ஆண்டிலிருந்து வருடாந்த நிகழ்ச்சி திட்டமாக அமுல்படுத்துவதற்கான ஒரு தீர்மானம். இது பல வருட காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த ஒரு வேலை திட்டமாக காணப்படுகின்றது. குறிப்பாக சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில்துறையை மேம்படுத்துகின்ற அல்லது விவசாயிகளுடைய செயற்பாட்டு மூலதன தேவையை நிறைவேற்றுவதற்காக நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு வேலை திட்டம். நெல், சிறிய வெங்காயம், பெரிய வெங்காயம், மிளகாய் உட்பட பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் இந்த திட்டத்தின் கீழ் அவற்றை உற்பத்தி செய்வதற்கு இந்த கடன் திட்டம் வழங்கப்படுகின்றது. எனவே கடந்த காலங்களிலே, அதாவது 2020ஆம் ஆண்டிலிருந்து இற்றை வரை அமுல்படுத்தப்படுகின்றது. அண்மை காலத்தில் பாராளுமன்றத்தினால் நிறைவேற்றப்பட்ட மத்திய வங்கி புதிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய அந்த சலுகை கடன் திட்டங்களை அமல்படுத்துகின்ற இயலுமை மத்திய வங்கிக்கு காணப்படவில்லை. எனவே 2025ஆம் ஆண்டிலிருந்து குறித்த வேலை திட்டத்தை, அதாவது கிராமிய கடன் திட்டத்தை வருடாந்த நிகழ்ச்சி திட்டமாக பொருளாதார பொதுத்துறை சேரனுடைய அபிவிருத்தி நிதி திணைக்களத்தின் மூலமாக அமல்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது.
இன்னும் ஒரு அமைச்சரவை தீர்மானம் வெளிவிவகார வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. வெளிவிவகார வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் இத்தாலி குடியரசினுடைய வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அமைச்சு ஆகியவற்றுக்கிடையிலான அரசியல் உஷா துணை பொறிமுறையை நிறுவுதல் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமாக அது காணப்படுகின்றது. அரசியல், பொருளாதார, வர்த்தக, விஞ்ஞான, தொழில்நுட்பம் மற்றும் கலாசார துறைகள் அடங்கலாக இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தல், பலப்படுத்தல் மற்றும் விரிவாக்குதலை குறிக்கோளாக கொண்டு இலங்கை மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளுக்கு இடையிலான அரசியல் உஷா துணை பொறிமுறையை நிறுவுதல் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய மேற்குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இலங்கை வெளிவிவகார வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் இத்தாலி குடியரசினுடைய வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அமைச்சு ஆகியவற்றுக்கிடையில் கையொப்பமிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. பிராந்திய ஒன்றிணைந்த பன்னோக்கு அனர்த்த எச்சரிக்கை கட்டமைப்பு நிறுவனத்தினுடைய நான்காவது அமைச்சர்கள் சந்திப்பை நடத்துதல் தொடர்பான ஒரு தீர்மானம். இந்த அமைச்சரவை பத்திரம் விவசாய, கால்நடை வள, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த அந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதாவது வெள்ளம், வறட்சி, மண் சரிவு, சூறாவளி போன்ற அனர்த்தங்கள் தொடர்பில் முன்னெச்சரிக்கை வழங்கும் அறிவை வழங்குதல் குறித்த அமைப்பினுடைய குறிக்கோளாக காணப்படுகின்றது. மேற்குறித்த நிறுவனத்தினுடைய நான்காவது அமைச்சர்கள் மாநாடு 2025ஆம் ஆண்டில் இலங்கையில் நடத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிராந்திய ஒன்றிணைந்த பன்னோக்கு அனர்த்த எச்சரிக்கை கட்டமைப்பினுடைய நான்காவது மாநாடு, அதாவது அமைச்சர்கள் மாநாடு 2025 ஏப்ரல் மாத இறுதி வாரத்தில் அல்லது மே மாத முதல் வாரத்தில் 4 நாட்கள் கொழும்பில் நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. எட்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த ஒரு யோசனையாக இருக்கின்றது. சீன அதாவது தெரிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளில் சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் கருத்திட்டத்தினுடைய கருத்திட்ட காலத்தை நீடித்தல் தொடர்பான விடயமாக காணப்படுகின்றது. சீன அரசினுடைய உதவியுடன் அமுல்படுத்தப்படுகின்ற சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் கருத்திட்டத்தின் கீழ் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஏனைய உபகரணங்களை வழங்கி தெரிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளில் சுகாதார வசதிகளை மேம்படுத்தல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த திட்டத்தின் கீழ் 13 மருத்துவமனைகள் பல்வேறு விசேட அலகுகளை உள்ளடக்கிய மருத்துவமனை கட்டட தொகுதிகளை நிர்மாணிப்பதற்கும் அவற்றுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஏனைய உபகரணங்களை வழங்குவதற்கும் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக 8 வைத்தியசாலைகளுடைய நிர்மாண பணிகள் பூர்த்தி அடைந்திருக்கின்றது. ஏனைய அதாவது பூர்த்தி செய்யப்படாத 5 அந்த வைத்தியசாலைகளுடைய அந்த நிர்மாண பணிகளை நிவர்த்தி செய்வதற்கு அல்லது அவற்றை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக 2025 டிசம்பர் 31ஆம் தேதி வரை அந்த கால நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அடுத்ததாக காணி பயன்பாட்டு கொள்கை திட்டமிடல் திணைக்கள சட்ட வரைவு தொடர்பான ஒரு தீர்மானம். விவசாய, கால்நடை வள, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே காணி பயன்பாட்டு கொள்கை திணைக்களத்தினுடைய செயற்பாடுகளை வினைத்திறனாக மேற்கொள்கின்ற அடிப்படையில் தேவையான சட்ட வரைவு ஏற்படுத்த வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. எனவே அது தொடர்பாக 2010-5/20 தேதிய அதிவிசேட வர்த்தமானி தற்பொழுது நடைமுறையில் காணப்படுகின்றது. எனவே அவற்றை பலப்படுத்துவதற்கான ஒரு யோசனையாக இந்த அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஜூம் வாயிலாகவும் அதே போன்று அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கு நேரடியாக ஊடகவியலாளர்கள் வருகை தந்து அமைச்சரவை பேச்சாளரிடம் கேள்விகளை தொடுத்திருந்தார்கள். அவற்றுக்கு அவர்கள் தொடுத்த கேள்விகளையும் அதே போன்று அமைச்சரவை பேச்சாளர் வழங்கிய பதில்களையும் நாங்கள் சுருக்கமான முறையிலே பார்க்கலாம். முதலாவதாக வினவப்பட்ட ஒரு கேள்வி, அதாவது அழகிய கற்கைகள் தொடர்பான பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனை தொடர்பாக வினவப்பட்டது. அதாவது பல்கலைக்கழகங்களில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக அமைச்சரவை அல்லது அரசாங்கம் கட்டங்கட்டமாக அந்த பிரச்சனைகளை அவதானித்து தேவையான நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே குறிப்பாக மேற்கொள்ளப்படுகின்ற பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அதாவது அமைச்சு இது தொடர்பான அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்குரிய செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் போது வினவப்பட்டது. அடுத்ததாக குடும்ப மருத்துவ மாது சங்கம் அவருடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு வழங்குமாறு குறிப்பிடப்பட்டது. தற்பொழுது உங்களுக்கு தெரியும், சுகாதார அமைச்சரில் 100க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் காணப்படுகின்றது. குறிப்பாக ஒவ்வொரு தொழிற்சங்கங்களுடைய அந்த செயற்பாடுகளும் அவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் இருந்தால் கலந்துரையாடுவதற்கு தயாராக இருப்பதாகவும், முடியுமான இருந்தால் தொலைபேசியிலே கூட அவ்வாறான பிரச்சனைகளை தனக்கு எத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக பணவீக்கம் குறைவடைந்திருக்கின்றது, ஆனால் பொருட்களுடைய விலைகள் குறைவடைந்ததாக காணப்படவில்லை என்ற ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டது. அதாவது அரிசி உங்களுக்கு தெரியும், கட்டுப்பாட்டு விலை தற்பொழுது காணப்படுகின்றது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை அரசாங்கம் குறைப்பதற்கு அல்லது அதனை ஒழிப்பதற்கு ஒருபோதும் தற்பொழுது தீர்மானம் எடுக்கப்படவில்லை. சிவப்பு பச்சை அரிசி தொடர்பாக ஒரு தட்டுப்பாடு காணப்படுகின்றது. பெரும்போக அறுவடை தற்பொழுது பாறை அடிப்படையிலே கிடைக்கப்பெறவில்லை. எனவே அந்த அறுவடை கிடைக்கப்பெற்றதும் நிச்சயமாக அந்த அரிசி தட்டுப்பாடு குறைவடையும் என்று இதன் போது அல்லது நிவர்த்திக்கப்படும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக முக்கியமாக இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக பாவனையாளர் அலுவலக அதிகார சபையை பயன்படுத்தி இது தொடர்பான அதாவது விசாரணைகள் அல்லது திடீர் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளும் காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. தேங்காய் பற்றாக்குறையும் தற்பொழுது காணப்படுகின்றது. அதனை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை கட்டங்கட்டமாக எடுத்து வருகின்றது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே தேங்காய் உற்பத்தி தொடர்பில் அல்லது தேங்காய் பயிர் உற்பத்தி தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக நெல்லுக்கான உத்தரவாத விலை தொடர்பாக வினவப்பட்டது. அறுவடை பாரிய அளவில் நடைபெறவில்லை, ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் அறுவடை நடைபெற்று வருகின்றது. எனவே தற்பொழுது உத்தரவாத விலை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தினால் விவசாயிகள் பாதிப்புகளை எதிர்நோக்குவார்கள். எனவே அதனை கருத்தில் கொண்டுதான் குறிப்பாக உத்தரவாத விலை தற்பொழுது அறிமுகப்படுத்தப்படவில்லை, அரசாங்கத்தினால் அறிவிக்கப்படவில்லை என்றும், குறிப்பாக விவசாயிகளுக்கு பாதகம் ஏற்படாத அடிப்படையிலே உத்தரவாத விலை அரசாங்கத்தினால் அடையாளப்படுத்தப்படும் அல்லது அறிவிக்கப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. வாகன இறக்குமதி தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. அதாவது அரச வருமானம் மற்றும் டொலர் இருப்பை பேணி அடிப்படையிலே தான் வாகன இறக்குமதி 3 கட்டங்களாக தற்பொழுது அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவை ஒரு முறைப்படுத்தப்பட்ட முறையிலே மேற்கொள்ளப்படும். அதாவது வாகன இறக்குமதியாளர்களோடு நிதி அமைச்சு குறிப்பாக கடந்த காலங்களிலே கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றது. எனவே அரசாங்கம் குறிப்பாக வாகன இறக்குமதியிலே டொலர் இருப்பையும் அரச வருமானத்தையும் பேணி அடிப்படையிலே தான் இந்த வாகன இறக்குமதிகள் இறக்குமதி செய்யப்படுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அதானியினுடைய காற்றாலை திட்டம் தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. குறித்த வேலை திட்டம் அல்லது அந்த ப்ரொஜெக்ட் ஒருபோதும் அதாவது கேன்சல் ஆகப்படவில்லை அல்லது அவை ரத்து செய்யப்படவில்லை. அந்த அதாவது விலை சீர்திருத்தங்கள் தான் இதன் போது செய்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் அந்த விடயங்கள் இதன் போது குறிப்பிடப்பட்டது. ரிவ்யூ அதாவது மீள் மதிப்பீடு தற்பொழுது நடைபெற்று வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். உப்பு இறக்குமதி செய்யப்படுவது தொடர்பாக வினவப்பட்டது. அதாவது நாட்டில் கடந்த காலங்களில் நிலவிய வறட்சி அல்லது பொருத்தமற்ற சீரற்ற காலநிலை காரணமாக உப்பளங்களிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அரசாங்கம் தற்பொழுது 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றது. 4050 அரச அனுசரணையிலே அரச நிறுவனங்களூடாக இறக்குமதி செய்யப்பட உள்ளது. எனவே குறிப்பாக கைத்தொழில் அமைச்சனுடைய ஒருங்கிணைப்பூடாக தனியார் நிறுவனங்களூடாக இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் 2019 அதே போன்று 16, 2009, 11, 16, 17, 18 ஆண்டுகளில் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே கைத்தொழில் துறைக்கு தேவையான உப்பு தான் தற்பொழுது அதாவது இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். வெலிக்கடை மற்றும் மகர சிறைச்சாலையிலே இடம்பெற்ற கொலை தொடர்பாக அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா என்று இதன் போது வினவப்பட்டது. நிச்சயமாக சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய அறிவுறுத்தல்களுக்கு பெற்று அரசாங்கம் அந்த செயற்பாடுகளை முன்கொண்டு செல்லும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். குற்றச்சாட்டு உள்ளவர்களை தூய்மைப்படுத்த வேண்டிய நோக்கு அரசாங்கத்துக்கு கிடையாது. சிறைக்கைகளுடைய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கின்றது. வரலாற்றில் சிறை கைதிகள் நடத்தப்பட்ட விடயம் தொடர்பாக மக்களுக்கு அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் கூற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். இருப்பினும் அவற்றுக்கு குறிப்பிட்ட ஒரு காலம் எடுக்கும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். சப்பிரிய கடன் திட்டம் தொடர்பாக வினவப்பட்டது. மத்திய வங்கி சட்டம் திருத்தப்பட்டது தொடர்பாகவும் வினவப்பட்டது. அரசாங்கம் ஆரம்பத்திலே அதாவது முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது அவ்வாறு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தற்பொழுது இதற்கு நீங்கள் அனுமதி வழங்குகின்றீர்கள் என்று இதன் போது வினவப்பட்டது. தொடர்பான விடயங்கள் நிதி அமைச்சனுடைய அறிவிக்கப்பட்டது தொடர்பான பூரண விளக்கங்கள் ஊடகவியலாளர்களுக்கு வெளிக்கொணரப்படும் என்றும் இதன் போது தெரிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி மாளிகை தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. ஹேமா பிரேமதாச, கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் அந்த ஜனாதிபதி மாளிகையில் தற்பொழுது வழங்கியிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க அதனை பயன்படுத்தவில்லை. சந்திரிகா பண்டாரநாயக்க, குமாரதுங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அந்த ஜனாதிபதி மாளிகை இன்னும் வழங்கவில்லை. உயர் நீதிமன்ற தீர்ப்பு மைத்திரிபால சிறிசேன உடைய அந்த ஜனாதிபதி மாளிகை தொடர்பாக காணப்படுகின்றது. எனவே நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி பயன்படுத்திய அது அதற்காக பாரியளவான நிதி மக்களுடைய வரி பணம் செலவிடப்பட்டிருக்கின்றது. 2021 தொடக்கம் 23ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய அந்த ஜனாதிபதி மாளிகையை புனர்நிர்மாணம் செய்வதற்காக 472.52 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அதிகாரத்திலிருந்து கொண்டுதான் இது பொருத்தமற்ற முறையிலே புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் இதன் போது தெரிவித்திருந்தார். எனவே அவர்களுக்கு நாங்கள் கடிதம் மூலமாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனையவர்கள் அதனை வழங்கியது போன்று அவர்கள் அதனை வழங்கிவிட்டு செல்வதுதான் தார்மீக ரீதியான பொறுப்பாக அமையும் என்று இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். வடக்கு மீனவர் பிரச்சினை தொடர்பாக வினவப்பட்டது. தற்பொழுது இலங்கை கடற்படையினர் கூடுதலான கைது செயற்பாடுகளை, அதாவது கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ராஜதந்திர ரீதியான பிரச்சனையும் காணப்படுகின்றது. இருப்பினும் நாங்கள் அதனை கட்டம் கட்டமாக அதனை நாங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் முற்பட இருக்கின்றோம் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்று வினவப்பட்டது. முதலாவதாக உயர்நீதிமன்ற தீர்ப்பு தற்பொழுது சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முதலாவதாக, அதாவது ஏப்ரல் மாதத்திலே நடைபெற இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழு அது தொடர்பான தீர்மானத்தை அறிவிக்கும் என்றும், மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக இருந்தால் தேர்தல் முறைமை தொடர்பான விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை காணப்படுவதாக இதன் போது வினவப்பட்டது. அடுத்ததாக பல்கலைக்கழகங்கள், அதே போன்று வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதே போன்று அந்த புலமை பரிசில் தொடர்பாக அரசனுடைய அனுமதிகள் இருக்கின்றதா, அனுமதி இருக்கின்றதா என்று வினவப்பட்டது. அரசனுடைய அனுமதியும் காணப்படுகின்றது. இருப்பினும் குறித்த பல்கலைக்கழகங்கள் அதே போன்று வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் காணப்படுகின்றது. அதற்கேற்பதான் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். காலி முகத்திட்ட போராட்டம் மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களை விடுவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா? சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய ஆலோசனைகளை பெற்று அவற்றை நாங்கள் கட்டம் கட்டமாக என்ன முறையிலே கையாளலாம் என்பது தொடர்பில் அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் கலந்துரையாடி வருவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக இறுதியாக அதாவது முன்னாள் அரசியல்வாதிகள் நியமித்த நியமனங்கள், போலீஸ் நியமனங்கள் தொடர்பாக வினவப்பட்டது. மக்கள் முறைப்பாடுகளை தற்பொழுது வழங்கியிருக்கின்றார்கள். தேசிய போலீஸ் ஆணைக்குழு அந்த விடயங்களிலே காத்திரமான பணிகளை மேற்கொள்ளும் என்றும் இதன்போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். வைத்தியனுடைய அரசு விடுதி தொடர்பாக இதன்போது வினவப்பட்டது. அரசாங்கம் முன்னுரிமை வேலை திட்டமாக அதனை கவனத்தில் கொள்கின்றது. இருப்பினும் தற்போது வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அந்த அரசு விடுதிகளை புனர்நிர்மாணம் செய்யக்கூடிய விடயம் தொடர்பில் கவனத்தில் கொண்டு செயற்படுவதாக அரசாங்க அமைச்சரவை பேச்சாளர் இதன்போது தெரிவித்திருந்தார். இறுதியாக மோட்டார் சைக்கிள் இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதா? மூன்றாவது அந்த கட்டத்தின் கீழ் இல்லை. மோட்டார் சைக்கிள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. டொலர் இருப்பு அதே போன்று ஏனைய விடயங்களை நாங்கள் அடிப்படையாக கொண்டது தொடர்பாக தீர்மானங்களை மேற்கொள்வோம் என்றும் இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் மேலும் தெரிவித்திருந்தார். இறுதியாக நாளை மறுதினம், அதாவது எதிர்வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது தேசிய சுதந்திர தினம் தொடர்பான ஊடகவியலாளர் மாநாடு காலை 10:30 மணி அளவிலே அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற உள்ளதாகவும் இதன் போது அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ஒரு அறிவித்தலை விடுத்தார். அதுதான் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே கௌரவ அமைச்சர் அவர்கள் தெரிவித்த அந்த தீர்மானங்களும் அதே போன்று ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களுமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு ஊடகவியலாளர், அதாவது அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.